அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய திங்கட்கிழமை சந்திர கிரகணம் இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டோட முதல் சந்திர கிரகணம் நிகழவிருக்கிறது. இந்த சந்திர கிரகணத்தால் கொடிகட்டி பறக்க போகும் ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ராசிக்காரர்களோட வாழ்க்கையில் இனி பொற்காலம்தான். அவங்க தொட்டது அனைத்தும் வந்து பொன்னாகும் அல்லது வெற்றி அடையும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ அந்த ராசிக்காரர்கள் யார் யார், நீங்கள் அந்த ராசிக்காரர்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து இந்த பதிவை முழுவதுமாக பாருங்க. இந்த நாளில் தான் ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது. இப்படி ஹோலி பண்டிகை நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வது நூறு ஆண்டுகளுக்கு பின்பு நிகழ்கிறது. அதனால தான் இந்த சந்திர கிரகணம் கொஞ்சம் சிறப்பான கிரகணமாக பார்க்கப்படுகிறதுங்க. இந்த சந்திர கிரகணத்தன்று பங்குனி உத்திரமும் வருகின்றது. இந்த சந்திர கிரகணம் பொதுவாக எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது தான் அந்த கிரகணம் வந்து ஏற்படுது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி வரும் நிலையில் அந்த சூரியனோட நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிவிடாமல் தடுக்கும் போது தான் சந்திர கிரகணம் ஏற்படும். இந்த சந்திர கிரகணமானது இந்திய நேரப்படி எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை பத்து இருபத்தி மூணு மணிக்கு தொடங்கி மாலை மூன்று இரண்டு மணி வரை நீடிக்கும். இந்த கிரகணத்தோட மொத்த கால அளவு நாலு மணி நேரம் முப்பத்தாறு நிமிடங்கள்ங்க. மேலும் இந்த சந்திர கிரகணம் ஒரு பெண்ணும்புரல் சந்திர கிரகணமாக இருக்கும் அப்படின்னு நாசா தெரிவித்துள்ளது. சரி, இந்த கிரகணம் வந்து நம்ம இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து தெரியாது. இந்த கிரகணத்தை யாரெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, America, Japan, Russia, Ireland, England, Spain, Portugal, Italy, Germany, France அவங்கெல்லாம் வந்து அவங்க எல்லாமே பார்க்க முடியுங்க. இந்தியாவில் வந்து நம்ம நேரடியாக பார்க்க முடியாது அப்படிங்கிறதால இதற்கு தோஷ காலம் எதுவும் பொருந்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் கோவில் நடை சாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அன்னைக்கு வந்து பங்குனி உத்திரம் அப்படிங்கிறதால எல்லா கோவில்களிலும் சிறப்பான பூஜை வழிபாடுகள், திருமணங்கள், தெய்வீக திருமணங்கள்லாம் அன்னைக்கு நடைபெறும். ஆகையால கோவில் நடையெல்லாம் அன்னைக்கு சாத்தப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னதான் இந்தியாவில் சந்திர கிரகணம் தெரியாது அப்படின்னு சொன்னாலும் அந்த சந்திரனை சந்திரனில் கிரக கிரகணம் நடைபெறுவதால் சில ராசிகளுக்கு அது சாதகமாக சாதகமான பலன்களையும் சில ராசிகளுக்கு பாதகமான பலன்களையும் எப்பொழுதுமே ஒரு கிரகணம் வந்து உண்டு பண்ணும். ஸோ சாதகமான ராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம். பாதகமான ராசிக்காரர்கள் நிச்சயமாக கோவில்களுக்கு சென்று பரிகாரங்கள், அதற்குரிய பரிகாரங்களை செஞ்சுக்கணுங்க. இப்போது யாரெல்லாம் வந்து ரொம்ப நல்ல பலன்கள் இந்த கிரகணத்து மூலம் பெற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க.
முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா மேஷ ராசிக்காரர்கள். இந்த ஆண்டோட முதல் சந்திர கிரகணத்தால மேஷ ராசிக்காரர்கள் நிதி பலன்களை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நிதி பலன்கள்னா பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவார்கள். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் அதுல வந்து வெற்றி பெறுவார்கள். நிறைய வாடிக்கையாளர்களை பெறுவீ பெறுவீர்கள். நல்ல லாபம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. வேலை தேடுபவர்களுக்கு இறுதியாக ஒரு நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்லப்படுது. இத்தனை நாள் நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக நீங்க எதிர்பார்த்த வேலை கை நிறைய சம்பளத்தோடு உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே வேலையில நான் இருக்கிறேன், ஆனா எனக்கான இன்க்ரிமெண்ட் ப்ரமோஷன் எதுவுமே கிடைக்கல, எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களும் நிச்சயமாக இந்த சந்திர கிரகணம் முடிந்த பிறகு உங்களுக்கு அந்த சம்பள உயர்வு, நீங்க எதிர்பார்த்த ப்ரமோஷன் எல்லாமே உங்க வேலை பார்க்குற இடத்துல கிடைக்கும். மேலும் உங்களுக்கு பல வகையிலிருந்து வரவேண்டிய பணமும் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்க இனிமேல் கவலைப்பட தேவையில்லை. உங்க காட்டுல இனி பணமழை தான் பெய்ய போகுது அப்படின்னு நீங்க சந்தோஷப்படலாங்க. இரண்டாவது ராசிக்காரர்கள் கன்னி. இந்த சந்திர கிரகணம் கன்னி ராசிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. அவங்க செல்வ செழிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் ஆசிர்க்க ஆசிர்வதிக்கப்படுவார்கள்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தான் இந்த சந்திர கிரகணத்தால நல்ல யோகம் உண்டாக போகுது. பதவி உயர்வு நிச்சயம். அதே மாதிரி சம்பள உயர்வும் கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு உருவாகும். நிறைய பேர் வெளிநாட்டுல போகணும், வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த ஆசையெல்லாம் இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக நிறைவேற போகுது. அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க சின்ன அளவுல தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதை பெருசுப்படுத்தக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு அமையும். அதாவது வணிகத்தை விரிவுபடுத்த நல்ல கான்ட்ராக்ட் வந்து ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில்ல நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். அதனால கன்னிராசிக்காரர்கள் நீங்க வந்து சந்திர கிரகணத்தன்று மாலை அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்மளுடைய சேனலை தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். அதை நீங்க பார்த்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. மூன்றாவது ராசி மிதுன ராசிக்காரர்கள்ங்க. இவங்களுக்கும் சூப்பரான பலன்கள் கிடைக்க போகுது. இவங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் முடியும். இப்ப நிறைய வேலைகளை நீங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, ஆனா அது சுமூகமாக முடியாமல் நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அத மாதிரியான வேலைகள் நீங்க எதிர்பாராத விதமாக சீக்கிரமா அனைத்து வேலைகளும் முடியும். ஏதாவது பிரச்சனைகள்ல நீங்க வந்து மாட்டிட்டு இருக்கிறீங்க, பண பிரச்சனையாகட்டும் அல்லது தொழில்ல ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள்ல இருந்து மிக எளிதாக வெளியில வந்துருவீங்க. உங்களுடைய ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக மொத்தம் இனிமேல் உங்களுக்கு பொற்காலம் ஆரம்பிக்க போகுது. உங்களுடைய ஆரோக்கியம், தொழில் வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் இவை எல்லாம் ஒரே நேரத்துல நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க.
அடுத்த ராசிக்காரர்கள் சிம்மம். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இந்த சந்திர கிரகணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில ஓஹோன்னு இருக்க போறாங்கன்னே சொல்லலாங்க. அவங்க எதிர்பார்த்த பணம் பல வகையிலையும் கிடைக்கும். நிதி ஆதாரங்கள் வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல நிலைமையை பெறும் அப்படின்னு சொல்லலாம். இத்தனை நாள் பணத்தட்டுப்பாடு, வறுமை அப்படின்னு கஷ்டப்பட்டிருந்த நீங்க இனிமேல் அதை மாதிரி ஒரு கஷ்டத்தை பார்க்க போறது கிடையாது. ஏன்னா உங்களுடைய பொருளாதாரம், பணம் அதெல்லாம் வந்து செல்வ செழிப்புடன் நீங்க வாழ போறீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல எதிர்பாராத மகிழ்ச்சியான தருணங்கள் பல வரப்போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆக தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி பல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க சந்திக்க போறீங்க. அதனால நீங்க எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. ஆரோக்கியமும் மேம்படும். ஆஹ் வெளிநாட்டுக்கான பயணங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப சிரமம் இல்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மகத்தான பலன்களை பெறக்கூடிய அடுத்த ராசிக்காரர்கள் மகரம்ங்க. இவங்க வந்து நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைவார்கள். வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்தபடி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன் இது எல்லாமே கிடைக்கும். நிறைய பேர் நம்ம வேலை செய்யறதுக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுவீங்க. உங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள் வந்துவிட்டது. அதனால உங்களுக்கு இனிமேல் பொன்னான காலம் ஆரம்பிக்க போகிறது. ரெகக்னிஷன் அப்படிங்கிறது வேலை செய்கிற இடத்துல ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு கிடைக்க போகுது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரத்துல நல்ல லாபம் உண்டாகும். போட்டி பொறாமைகள் எல்லாம் நீங்கும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி தரக்கூடிய பல விஷயங்கள் நடக்கும். புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள். வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது சுமூகமாக முடியுங்க. இந்த பதிவில் பணத்தை அள்ளக்கூடிய ஐந்து ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.